வந்து rottweiler. இது வந்து ஜெர்மனை வந்து பூர்வீகமாக கொண்ட ஒரு டாக். இது வந்து ரொம்பவே வந்து டெரரான டாக். இது வந்து பல நாடுகளில் வந்து தடை செய்யப்பட்ட டாக். வந்து இப்போ சென்னையில் அப்புறம் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து இது வந்து ரொம்ப பிரபலமான ஒரு டாகா இருக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாய் பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அழகா இருக்கும். இது வந்து ஒரு சிங்கத்தோட ரெசம்பிளன்ஸ் வந்து இந்த டாக் வந்து கொடுக்கும். மண்டையோடு வந்து ரொம்பவே பெருசா இருக்கும், அழகா இருக்கும் பார்க்கவே இந்த டாக் பார்க்கறதுக்கு. இது வந்து ஒரு single master dog. Single master டாக்னா ஒரே ஒரு கமாண்ட், அதாவது ஒரே ஒரு பர்சன் தான் இது வாழ்நாள் ஃபுல்லாக நம்பும். ஸோ யார் வந்து குட்டில இருந்தே இதை வந்து ட்ரெயின் பண்ணி வளர்க்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் நம்பும். ஸோ நீங்க காலேஜ் ஹையர் ஸ்டடிஸ் படிக்கும் போதோ இல்லைனா வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணும் போதோ இந்த நாயை வந்து வாங்கிடுவீங்க, வளர்த்துருவீங்க. குட்டியில வளர்த்துட்டு நீங்க ஏதாவது ஒர்க் விஷயமா வெளியே போகும்போது உங்க அம்மா அப்பா கமெண்ட்லாம் வந்து இது வந்து மதிக்கவே மதிக்காது. இப்போ நடந்துச்சுல நியூஸ்ல நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க தான் கடிச்சிருக்கும், இல்லைன்னா நெய்பர்ஸ் வந்து கடிச்சிருக்கும் அவங்க கமெண்ட்டுக்கு வந்து அடங்காம. ஸோ இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த டாக் வந்து உங்களால கூடவே இருந்து பராமரிக்க முடியும் அப்படின்னா இந்த டாக் வந்து வளங்க. பாவம் வயசானவங்க கிட்ட வந்து இந்த டாகெல்லாம் விட்டுட்டு போகாதீங்க. அப்படி இல்லைன்னா அந்த வயசானவங்க கமெண்ட்லேயே வந்து இந்த டாகை வந்து வளர்க்கறதுக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணணும். ராட்வைலரோட தேவைகள் என்ன அப்படின்றது வந்து சொல்றேன். இந்த ராட்வைலர் வந்து 8 மாதங்கள் பிறகு தான் வந்து அதை தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிச்சு கொண்டு வரணும் அந்த குட்டியை. நிறைய ப்ரீடர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து கொடுத்துருவாங்க. 3 மாசத்துல 4 மாசத்துல வந்து இது கொடுத்துருவாங்க. இந்த டாக் வந்து அவங்க அம்மா கிட்ட தான் வந்து நிறைய டிசிப்ளின்ஸ் வந்து கத்துக்கும். ஸோ இதை நீங்க அப்படியே வந்து கூட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடங்கவே அடங்காது. அதே மாதிரி குட்டிலே வந்து இதை ட்ரைனிங் கொடுத்துட்டே வரணும். தினமும் 2 மணி நேரமாச்சு இதுக்கு வந்து நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும், அப்பதான் வந்து அடங்கும். ஸோ சிங்கிள் மாஸ்டரா இருந்தாலும் அது வந்து நீங்க சின்ன வயசுலேயே வந்து நீங்க ட்ரைனிங் கொடுக்காம ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தீங்கன்னா நீங்க தான் இந்த டாகுக்கு வந்து அடிமையா இருக்கணும், அதுதான் உங்களுக்கு ஓனரா இருக்கும். இது ஒரு கட்டத்துக்கு மேல இந்த டாகை வந்து நீங்க அடக்கவே முடியாது. இதோட பைட் ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து பயங்கரமா இருக்கும். என்ன உங்க கையோட எலும்பை உடைக்கிற அளவுக்கு வந்து இதோட பைட் ஃபோர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ இந்த டாக் வந்து வளர்க்குறது அப்படின்றது வந்து ரொம்ப யோசிச்சு நிதானமா நீங்க வந்து உங்களால முடியும் அப்படின்னா வளங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த டாக் வந்து ஸ்ட்ரிக்ட்லி நோ அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நீங்க வந்து ஒரு ஃபிளாட்ஸ்குள்ள வீட்டுக்குள்ளேயே வளர்க்க போறேன், இல்லைனா வந்து எங்க வீட்டில் வந்து மொட்டை மாடி இருக்கு அதுல வந்து வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த டாக் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரைனிங் அப்படின்றது வந்து தேவைப்படும். வீட்டை சுற்றி கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா தான் இது கொஞ்சம் வளர்க்கறதுக்கு வந்து வசதியா இருக்கும். அடங்காத ஆடு மாடுகளை வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இதோட குணாதிசயங்கள் வந்து ஜெர்மன்ல வந்து இதை வந்து ப்ரீட் பண்ணாங்க. ஸோ ஆடு மாடுகளை பார்த்தா இதுக்கு நார்மலாவே வந்து பயங்கரமா கோவம் வரும். ஸோ மாடிலாம் வளர்த்தீங்கன்னா மாடியிலேருந்து எகிரி குதிச்சு ஓடும், அவ்வளோ வந்து கோவம் வரும் இந்த டாகுக்கு. நான் எதுக்காக இவ்வளோ நேரம் டைம் எடுத்து இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ரீடுக்காக மட்டும் நான் இவ்வளோ பேசுறேன் அப்படின்னா ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாவே நிறைய சம்பவங்களை வந்து இந்த ராட்வைலர் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ உங்களால இதோட தேவைகளை வந்து உங்களால பூர்த்தி செய்ய முடியும் பட்சத்தில் மட்டும் இந்த டாகை வந்து வளங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அந்த டாகுக்கும் நல்லது. ஆனா இது ஒரு பெஸ்ட் கார்டிங் டாக். உங்களுக்கு வந்து திருடர்கள் தொல்லை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த டாக் வளங்க. அந்த திருடர் வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் தான் மறுநாள் வந்து ஓட்டுவாங்க. அவ்வளோ ஒரு பெஸ்ட் டாக் இது. அதோட தேவைகளை கொடுத்து நீங்க ஒழுக்கமா இந்த டாகை வளர்த்தீங்க அப்படின்னா உங்களை அதை மீறி யாராலும் உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது. இது ஒரு பெஸ்ட். முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.